ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். பார்த்தீங்களா, திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருந்தோம், சீமானும் பாரதிய ஜனதா கட்சியும் ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் ஒன்றா இருக்கிறாங்க. நிழல் நிழல் யுத்தம் மாதிரி சும்மா அப்பப்ப சண்டை போட்டுக்கிற மாதிரி ஏற்று பேசிக்கிட்டு ஒன்றா இருக்கிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்ன நடந்தது அப்படின்னா, ஒரு திருமண நிகழ்ச்சியில வந்து Seeman அவர்கள் கலந்துக்கிறாரு. முடிச்சுட்டு கிளம்பும்போது Annamalai பாரதிய ஜனதா கட்சி அவர் வராரு. வந்துட்டு உடனே அண்ணா பாருங்க நல்லா போராடிட்டு இருக்கீங்க, ஸ்ட்ராங்கா இருங்க அப்படின்னு சொல்றாரு. இதான் அதில் நடந்த ஒரு விஷயம். தொடர்ச்சியாக ஒரு மனிதர்களை பார்க்கும்போது ஒவ்வொருத்தரும் எப்படி இருக்கிறாங்க, அந்த ஒரு ஒரு கட்சி கட்சி தலைமை எப்படி இருக்கிறதுன்னு எல்லாருக்குமே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவர்கள்லாம் பதுங்கக்கூடியவர்கள், இவர்கள் வந்து எதிர்த்து பேசிட்டு இருக்கிறவங்க, இவங்க வந்து போராடுறதா சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு முகம் இருக்குது. அந்த வகையில பார்க்கும்போது எல்லாருமே Seeman தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கிறாரு. குறிப்பாக சமீப காலத்துல அவர் மேல வந்து இந்த திமுக அரசு மறைமுகமாக ஏவலாளிகள் மூலமாக செய்த பிரச்சாரங்கள் இருக்குல்ல, அது எக்கச்சக்கமான ஒரு பெரிய புயலை போல அடிச்சு நேரம் வந்து அதுலயும் விடாம எழுந்து நிற்கிறார்ல, அதை வச்சுட்டு விடாம நீங்க போராடுங்கன்னு சொல்ல வர்றாரு. இதுக்காக பார்த்தீங்களா ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படின்றாரு. இப்ப அவர் அவர் நம்ம இருக்கிறார்ல அமைச்சர் சேகர் பாபுக்கு வந்து ஒரு அவருக்கு மறந்து போயிடும் நிறைய விஷயங்கள். ஏன்னா எப்ப பாரு ஏதாவது ஒரு நோக்கத்துக்காக அவங்க ஏதோ ஒரு நோக்கத்துக்காக போயிட்டு இருக்கிறாங்க, அதனால மற்றதெல்லாம் ஞாபகத்துல இருக்காதுன்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வெங்கையா நாயுடுடைய வீட்டு திருமணத்துல ஓடி உறவாடிக்கிட்டு இருந்தது யாரு? இப்ப எதுக்காக நீங்க போனீங்க? பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவா, நான் இந்துத்துவானுடைய தீவிர, குறிப்பா ஆர் எஸ் எஸ் உடைய வார்ப்பு அப்படின்னு சொன்ன வெங்கையா நாயுடு அவங்களோட உங்களுக்கு என்னத்துக்கு ஒட்டு உறவு இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கீங்க? அப்ப நிழல் யுத்தமா நீங்க போறீங்களா, நிஜ யுத்தமா நீங்க போறீங்களா? இவங்க போடுறது திமுகவினர் போறது நிஜ யுத்தமா, Seeman போட்டுக்கிறது நிழல் யுத்தமா? பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிற மாதிரி சொல்றாரு, அது நிழல் யுத்தம், நாங்கள் நிஜமாக யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்படி போயிட்டு கதவு சாத்திட்டு காலில் விழுந்துறதா? எந்த நீங்க இது வரைக்கும் எடுத்தது ஏதாவது ஒண்ணு நிழல் யுத்தம்ன்றதுல நிஜ யுத்தமா மாத்திருக்கீங்களா? நீங்க ஏதாவது ஒரு பட்டியல சொல்லுங்க. வெங்கையா நாயுடு உங்க குடும்பத்தோட போய் கொலாவிட்டு வரீங்க இங்க இருந்து போயிட்டு, அப்ப அது எந்த விதத்துல உறவு உங்களுக்கு அவங்களுக்கு என்ன உறவு? நீங்க ஏன் அங்க போனீங்க? சரி, அதையே வெங்கையா நாயுடு தான் வேணும் கருணாநிதியுடைய சிலை ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் மாதிரி அந்த வளாகத்துக்குள்ள வைக்கிறதுக்காக அப்படின்னு ஏன் அவரை அழைச்சிக்கிட்டு இருந்தீங்க? வேற யாருமே இல்லையா உங்களுக்கு? உங்க congress ல ராகுலை கூப்பிடுறது, சோனியாவை கூப்பிடுறது, இன்னும் உங்களுடைய ஒத்த கருத்துடைய எத்தனை தலைவர்கள் இருக்கிறாங்க. சரி, இங்க வந்து உங்களை அதிகாரத்துல உட்கார வச்சிருந்த தோழர் thirumavalavan இருக்கிறாரு, அவரே ஒரு முறை திருக்க திறக்க வைங்க. என்ன கெட்டு போச்சு இப்ப? கருணாநிதி சிலையை வந்துட்டு thirumavalavan திறந்து வைக்கிறதால என்ன கெட்டு போச்சுன்ற.
நிறைய அதுக்கு வந்து நிறைய பொறுப்பு, நிறைய பங்களிப்பு இருக்குதுல்ல அவர் முதலமைச்சராக உட்கார்ந்ததுல. அதனால அவரை கூப்பிட்டு திறக்க வச்சிருக்கலாம். ஏன் வெங்கையா நாயுடே வரணும்? பாஜகவோட நீங்க வந்து நிஜ யுத்தம் பண்றீங்களா? ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு வந்துட்டு நாணயம் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலையை பார்த்ததுக்கு பார்த்துட்டு அவர் அப்பாவோட நினைவு இடத்தெல்லாம் போய் சுற்றி பார்த்துட்டு ஒரு ஒரு உல்லாச பயணமாக காமிச்சிங்களா அந்த விஷுவலாக எல்லாத்தையுமே சேர்ந்து. ஏன் ஆர்எஸ்எஸ் பின்னணி கொண்ட பாரதிய ஜனதா தலைமையிலிருந்து தான் ஒருத்தர் வரணும் உங்களுக்கு? இல்லைன்னா அப்பாவோட காசு வேற யாருன்னா வெளியிட்டா அது ஏற்புடைய ஆகாது, அது உங்களுக்கு ஆகாதா? உங்களுக்கு காங்கிரஸ்லேருந்து கூப்பிட்டுங்க, உங்கள் தோழமை கட்சிகள்லேருந்து கூப்பிடுங்க. என்ன கெட்டு போச்சு உங்களுக்கு? அப்போ நிழல் யுத்தம் யார் செய்கிறாங்க, நிஜ யுத்தம் யார் செய்கிறாங்கன்னு தெரியுதா? காலம் முழுக்க பார்ப்பனர்களுடைய ஆர்எஸ்எஸ் உடைய இந்துத்துவாவுடைய காலை பிடித்து கொண்டிருப்பது திமுக அப்படிதான் நம்ம சொல்ல வரோம். நிறைய பட்டியல் இருக்குது உங்களுக்கு. சமீப காலமாக இப்பதான் நீங்க வந்து இந்த தேர்தலை ஒட்டி பாஜகவோடு முரண்பட்டு இருப்பதாக நடித்து நடிச்சிட்டு இருக்கீங்க. இந்த மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு நேற்று வந்து உங்களுக்கு கல்வித்துறை அமைச்சர், மத்திய அமைச்சர் வந்து ஒரு கடிதத்தை வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக ஒப்புக்கொண்டு எழுதி கையொப்பமிட்டது இது இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு என்ன பதில்னு இது வரைக்கும் ஒன்றும் தெரியல. கடந்த ஆண்டு வந்து நீங்க ஒப்புக்கிட்டீங்க. இதுல ஒரு நியாயமான கேள்வி இருக்கு. திமுக தரப்புல நீங்க ஒத்துக்கிட்டு வந்திருக்கீங்க. உண்மை இந்த இப்போ பிஎம் கேர் அந்த கல்வி திட்டத்தை வந்து நாங்கள் ஏற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டு வந்த அந்த விஷயம் இருக்குது இல்லை. வந்துட்ட பிறகு ஏன் பாரதிய ஜனதா கட்சி அரசு இந்த மாநிலத்துக்கு உண்டான ஃபண்டை ரிலீஸ் பண்ணலை, எஜுகேஷனல் ஃபண்டு ஏன் ரிலீஸ் பண்ணல ஒரு கேள்வி இருக்கு. இவங்க ஏற்கனவே போட்டுட்டதாக இப்போ அவர் வந்து வெளியில இடுறாரு. அந்த பக்கம் ஒரு தப்பு இருக்குது. நீங்க வெளியிடுறீங்க, இருபத்தி நாலுல அவங்க போட்டுட்டாங்க. இப்போ ஏன் அந்த முரண்பாடு வந்துச்சு? ஏன் நீங்க அப்பவே அது காசு அனுப்பாம போனீங்க? இந்த முரண்பாடு உங்ககிட்டயே இருக்குது. இவர் வந்து சொல்றாரு நாங்கள் வந்து ஏற்று சண்டை போட்டுட்டு இருக்கிறோம்னா, ஏன்பா நேற்று நீங்க கையெழுத்து போட்டு வந்தீங்கன்னா, இல்லைங்க இந்த பக்கம் ஒன்றும் எலெக்ஷன் கிட்ட நெருங்குது, மக்கள்லாம் வந்து அப்பாவிகள், நாங்கள் செய்யற அந்த அரசியல்லாம் மக்களுக்கு தெரியாது, நாங்கள் விசில் அடிச்சா அவங்களும் சேர்ந்து விசில் அடிப்பாங்க, நாங்கள் கீழே விழுந்து புரண்டா மக்களும் கீழே விழுந்து புரண்டுவாங்க, பாஜகவை நாங்கள் எதிர்க்கதா சொன்னா உடனே ஏற்று பேசிட்டு ஆஹா திமுகல எதிர்க்குதுன்னு நினைச்சிருவாங்க அப்படின்ற நினப்புல நீங்க இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சியோடு நீங்க கள்ளத்தனமான அரசியல் தொடர்புல இருக்கிறீங்க, நூறு முறை இருக்கிறீங்கன்னு பல முறை பேசியாச்சு. உங்களுடைய செயல்பாடே காட்டுது. நீங்கள் நிஜ யுத்தம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? நிஜ யுத்தம் சண்டை போடுறதுனா தான் நாளைக்கே வந்து வரி கொடுக்க மாட்டேன்னு ஒரு முறை நீங்க அறிவிச்சு நிறுத்துங்க. என்ன அவங்க அதிகாரம் போவோம், அவ்வளவுதான், போகட்டும் மக்களுக்கு அப்படின்னு நில்லுங்களேன். ஏற்கனவே மூன்று முறை இந்த தமிழ் இனத்துக்காகவும் மக்கள் நலனுக்காகவும் தான் எங்களை வந்துட்டு ஆட்சியை விட்டு தூக்குனாங்கன்னு ஒரு முறை நாலாவது முறை தூக்கட்டும் போங்க, திரும்ப மக்கள் கொண்டுட்டு வராங்க. வரி கொடா இயக்கம் நடத்துங்க. மும்மொழி கொள்கை என்றீங்க, மும்மொழி கொள்கை தமிழை நீங்க இங்க எப்படி வச்சுக்கிறீங்கன்னு இன்ன வரைக்கும் நீங்க பேசவே இல்லை. அதை பத்தி ஒரு விஷயமும் சொல்லவே இல்லை. மகா மட்டமா வச்சுட்டு இருக்கிறீங்க, இருக்கிற கல்விக் கொள்கையும் வச்சுட்டு இருக்கிறீங்க, கல்வி தமிழை வந்து மோசமா நடத்திட்டு இருக்கிறீங்க. பல முறை வீடியோவே போட்டுட்டேன். நீங்க எப்படி வந்து பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்கிறீங்க? கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்களும் திமுகவில் இந்து அறநிலைத்துறை மந்திரி, கோமடம் எதுக்கு கொண்டு வந்தீங்க தமிழ்நாட்டில்? இது பெரியார் மண் இல்லை, அது உத்தரப்பிரதேசமா? அது எதுக்கு இந்த காவி சாயம் பூசுற வேலையெல்லாம் நீங்க பண்ணிட்டு இருந்தீங்க? அப்ப பாஜகவோட நிஜ யுத்தம் பண்ற வேலையாது கோமடம் அமைக்கிறது? உத்தரப்பிரதேசத்துல தவிர வேற எந்த மாநிலத்திலாவது வச்சிருக்காங்களா? பாரதிய ஜனதா கட்சி வச்சுக்கிற மாநிலத்துல கூட இல்லை. நீங்க முந்திக்கிட்டு மாட்டுக்கு கவலைப்படுறீங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நீங்க கவலைப்பட மாட்டேங்கிறீங்க. சொல்லுங்க, நீங்க வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட நிஜ யுத்தம் பண்றீங்களா? சரி, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி இந்த டூ ஜி ஸ்கேனல் திரும்பவும் மறுபரிசீலனை பண்ணி மேல் ஆய்வுக்காக அப்பீலுக்காக திரும்ப வந்து சிபிஐ அந்த வழக்கை தூசி தட்டி எடுத்தது எத்தனை காலமாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நீங்க இங்க அதிகாரத்துக்கு வந்த போது அப்ப வந்து பேசப்பட்ட அந்த விஷயம் இது வரைக்கும் அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியோட நீங்க யுத்தம் செய்வதா இருந்தால் அந்த வழக்கு நேரம் வேகம் சூடு பிடிச்சி போயிருக்கணுமா இல்லையா? நிறைய பட்டியல் இருக்கு உங்களை பத்தி. பொன்முடி இங்க வராரு, இங்க வந்து தீர்ப்பு வருது, நீதிமன்றத்துக்கு போறாரு. அதுக்கு முன்னாடி போய் யாரையும் அங்க பாக்குறாரு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல. இப்ப அது அந்த நீதிமன்ற தடை அது அப்படியே நிக்குது. துரைமுருகனுக்கு இந்த மாதிரி இங்க வந்துச்சு ரெய்டு அதுன்னு வந்துச்சு, திடீர்னு ஒரு நாள் போனாரு வந்தாரு, இப்ப அப்படியே இருக்குது. பாஜகவோடு நீங்க நிஜமான யுத்தம் போட்டுட்டு இருக்கிறீங்களா? அந்த கேள்வியெல்லாம் வைக்கிற மக்களுக்கு தெரியணும். அறுபதாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாருன்னு தெரியலன்னு துரைமுருகன் கூட இருக்கிற ஒருத்தர் அந்த பகுதி ஆள் அரசியல்வாதி சொல்றாரு. இன்ன வரைக்கும் அது இல்லை, அப்படி கட்டத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்குது. முப்பதாயிரம் கோடி வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வாங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரி சொல்றாரு, பிடிஆர் சொல்றாரு. அதுவும் கிணத்துல போட்ட கல்லு மாதிரியே இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியோட நீங்க நிஜமான யுத்தம் போடுறீங்களா? தொடர்ச்சியாக ஒரு வாரம் வந்து ரெய்டு நடந்துகிட்டு இருக்குது. மாப்பிள்ளை நிறுவனம் எல்லாமே லண்டன்ல இருந்துட்டு வந்த உடனே கைதுன்ற மாதிரி பரபரப்பா ஓடிட்டு இருக்குது. ஆனா ஒண்ணுமே நடக்கல, என்ன நடந்துச்சுன்னு சொல்லலை இடி இன்ன வரைக்கும் வாய் மூடிக்கிட்டு இருக்குது. இப்ப இந்த டூ இப்ப வந்து இந்த மதுபான கொள்கை இதற்கு விஷயத்துல இந்த டாஸ்மாக் விற்பனையில வந்து லட்ச லட்சக்கணக்கில் வந்து முறைகேடு நடந்திருக்குன்னு ரெய்டு நடந்திருக்கெல்லாம் சொல்லி பொடிச்சிருக்கிறாங்க. அது எவ்வளவு என்ன ஏதுன்னு உறுதியான தகவல் இது வரைக்கும் சொல்லாம கள்ள மௌனம் மத்திய அரசு. இப்ப மத்திய அரசோட நிஜமான யுத்தம் போடுறத யாரு, நிழல் யுத்தம் போடுறது யாரு? கொஞ்சம் தயவு செய்து சொல்லுங்க, மக்களுக்கு தெரியணும். ஒரு அதிகாரமும் இல்லை, பாஜகவில் ஒரு ஆதாயமும் அடையலை. தொடர்ச்சியாக ஆதாய பட்டியல் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கான எல்லா விஷயம் இப்போ சொன்னது முழுக்க நீங்க ஆதாயம் அடைஞ்சிருக்கீங்க. அந்த ஏற்கனவே மாப்பிள்ளை நிறுவனத்துக்கு நடந்த அந்த அந்த ரெய்டு என்னன்னு தெரியல. இப்ப நடந்த இந்த மதுபான க தலைமையகத்துல நடந்த இந்த ரெய்டு என்னன்னு வெளியில முழுசும் வரல, என்ன நடவடிக்கைன்னு தெரியல. பாஜகவோடு நிஜமான யுத்தம் நடத்துறதா இருந்தா நேரம் நீங்க உள்ள கம்பியில எண்ணிட்டு இருக்கணும், பாதி பேர் திகாரில் இருந்து இருக்கணும். சொல்லுங்க, இப்ப யார் வந்து பாஜகவோடு நிழல் யுத்தமும் யார் பண்றது, நிஜ யுத்தம் யார் பண்றது? அவர் அரசியல் கட்சி தலைவர் சந்திச்சுக்கிட்டப்ப தைரியமா இருங்க, போராடுங்கன்னு சொல்றதுல என்ன தப்பு வந்துச்சு உங்களுக்கு? நீங்க வந்து எந்த விதத்துல பாரதிய ஜனதா கட்சியோட அணுக்கமாக இருந்துட்டு எவ்வளவு பட்டியல் விடுற, எனக்கு போற போக்குல தெரிஞ்சது.
இன்னும் எவ்வளவு விஷயங்கள் நீங்க வந்து அணுக்கமாக செய்துட்டு இருக்கிறீங்க. அதானிக்கு கதவை திறந்து விட்டு கூட கூடுதலாக எல்லா வசதியை போய் செய்துட்டு இருக்கிறது நீங்க. பாரதிய ஜனதா கட்சியுடைய கனவு திட்டம் அதானிக்காக வேண்டி. பரந்தூர் விமான நிலையத்துல வந்துட்டு இருபத்தி ரெண்டு இடங்கள்ல சென்னையில இருந்துட்டு பரந்தூர் விமான நிலையம் வரைக்கும் மெட்ரோ ரயில் நிறுத்தத்துக்கான திட்டம் பல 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 ஆயிரம் கோடியில வந்து கொண்டு போய் நிற்க அரசுகிட்ட வந்து அறிக்கை கொடுத்துருக்குது கமிட்டி. யாரு? திமுக அரசுகிட்ட. பாஜக கொண்டு வர அந்த திட்டத்தை காலால விடுற வேலையை கையால நீங்க செய்துட்டு இருக்கிறீங்க. இப்ப யாரு நிஜ நிஜ சண்டை போடுறது பாஜகவோடு? கேட்டா உடனே நாங்கள் வந்து மக்கள் நலனுக்காக இதெல்லாம் வந்து வளர்ச்சிக்காக செய்யறோம். இதே வளர்ச்சிக்காக தான் எடப்பாடி அரசு செய்த போது நீங்க அடிமை அரசுன்னு சொன்னீங்களா இல்லையா? இப்ப அவ்வளவு அழிச்சாட்டிட்டு நீங்க பண்ணிட்டு இருக்கிறப்ப எப்படி அது வளர்ச்சிக்கானதாக மாறும்? இப்ப பாரதிய ஜனதா கட்சி தலையில தூக்கிட்டு வந்து கொண்டாடுறது யாரு? பேருக்கு சண்டை போடுறோம்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த எலெக்ஷன் வரைக்கும் இந்த மாதிரி உருட்டிக்கிட்டு இருப்பீங்க நீங்க. மும்மொழி கொள்கை நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க, நாங்களும் இங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப அவர் கடிதம் வெளியிட்டுட்டாரு. நீங்க வந்து ஏற்கனவே இருபத்தி நாலுல ஒப்புக்கிட்டு வந்துட்டீங்க, இப்போ வந்து மறுக்கிறீங்க, ஒரு நேர்மை இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு என்ன பதில்? இது வரைக்கும் யாரும் இங்க வாயை திறக்கல. பாரதிய ஜனதா கட்சியோடு உண்மையிலேயே நீங்க சண்டை போடுறீங்கன்னாக்கா இன்னைக்கு பாதி பேர் நீங்க சிறைக்குள்ளதான் இருந்திருக்கணும் சட்டப்படி நியாயப்படி. ஏன்னா நீங்க அவ்வளவு ஊழல் முறைகேடு நடந்திருக்குது. இப்ப கூட பாத்தீங்கன்னாக்கா ரேஷன் அரிசி துறையில அறப்போர் இயக்கம் மிக துல்லியமாக தனித்த ஒரு வீடியோ பேசிட்டு இருக்கிறோம். அதை கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கோடி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு கோடி வரைக்கும் அவர் கணக்கு ஒன்று சொல்றாரு. அதை விட கூடுதலாக இருக்கும். ஒரு ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் முறைகேடு ரேஷன் கடைகள்ல இந்த லாரி ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருளை கொண்டு போய் இந்த பொருளெல்லாம் நெல்லெல்லாம் ஏற்றி போறது, திரும்ப ஒரு இடத்துல போய் இறக்குறது, இதுக்கான டெண்டர் வர்றதுல முறைகேடு நடந்திருக்குது. பல மடங்கு அதுக்கு ரேட்டை ஏற்றி கொடுத்துருக்கீங்க. இதுக்கு மத்திய அரசு உடந்தையாக இருக்கிறது அப்படின்னு வெளிப்படையாக வந்திருக்குது. இந்த ஊழலில் மத்திய அரசு மாநில அரசும் கை கோர்த்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டே வந்திருக்கிறது. இப்ப யாரு பாஜகவோட சண்டை போட்டுட்டு இருக்கிறது யாரு? பரந்தூர் விமான நிலையத்துக்காக கிட்டத்தட்ட அறுபத்தி அஞ்சாயிரம் கோடி பட்ஜெட்டு அது எங்களுக்கு வேணும்னு தூக்கி வச்சுட்டு இருக்கீங்க. இந்த ரேஷன் கடையில வந்துட்டு இந்த விநியோகத்துக்கான பொருளை கொண்டு போய் ஏற்றி இறக்கிறதுக்கான லாரி டெண்டர்ல மத்திய அரசினுடைய ஃபண்டு அதுக்குள்ள நிதியம் வருது. அதில் அதுல ரெண்டு பேரும் கை கோத்துக்கிட்டு ஊழல் முறைகேடு நடந்திருக்கு. ஆயிரம் கோடி கிட்ட நடந்திருக்குது. திமுகவும் பாஜகவும் தான் அதுக்கு பொறுப்பு. ரெண்டு பேரும் கண் கூட பார்த்து ஊழல் நடந்திருக்கு, ஒரு பதிலும் இல்லை. வந்து தகவல் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சு. இப்ப பாஜகவோடு நிஜமான சண்டை போறது யாரு, நிழல் சண்டை போறது யாரு பாருங்க. இவ்வளவு ஆதாயத்தை நீங்க அனுபவிச்சுட்டு வரீங்க. Seeman ஒண்ணு இல்லை, வெறுங்கையோட தான் நிற்கிறாரு. தொடர்ச்சியா பாரதிய ஜனதா கட்சி ஏத்துட்டு இருக்கிறாரு. Annamalai பேசி விட்டாருன்றதுக்காக நிழல் சும்மா கட்டி சண்டை போட்டுக்கிறாங்க ரெண்டு பேருன்றது. அந்த சீமானுக்கு சொல்ற விஷயம் உண்மையிலே சீமானுக்கு பொருந்துமா இல்லை உங்களுக்கு பொருந்துமா? பாஜகவோடு ஆதாயம் அடைந்து கொண்டிருப்பது யாரு?
நிஜமான யுத்தம்னு சொல்லிட்டு நிழல் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறது யாரு? இதெல்லாம் வெளியில பேசுறதுக்கு இப்போ ஆள் இல்லை, ஊடகமும் இல்லை, வேற ஏதாவது எடுத்து பேசிட்டு இருப்பாங்க. சொல்லப்போனா Annamalai யும் சீமானும் கார்ல இருந்துகிட்டு அந்த கையை இப்படி காட்டி பேசுற அந்த சீனை வச்சு போட்டுட்டு பாத்தீங்களா பாஜகனுடைய பி டீம்னு சொல்லிட்டு இருந்த நம்பலன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. உங்க பக்கத்துல பாஜகவான ஏ டீம் வேலை இவ்வளோ பட்டியல் இருக்குது, இவ்வளோ முறைகேடு நடந்து அப்படி அப்படியே ஸ்டாக் பண்ணி நிறுத்தி வச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க. இது இல்லாமல் உங்களுடைய குடும்ப நிகழ்ச்சிகள், உங்களுடைய பர்சனல் விஷயத்துக்கெல்லாம் பாஜகவை கூட்டுன்னு வந்து கூட்டுன்னு வந்து மடியில வச்சுக்கிட்டு இருக்கீங்க. பாஜகவுடைய எல்லா திட்டங்களையும் நீங்க தலைமையில வச்சுக்கிட்டு நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ பாஜகவோட நிழல் யுத்தம் சண்டை போட்டுக்கிறது நீங்களா சீமானா? இதுதான் கேள்வி, மக்கள்கிட்ட வைக்கக்கூடிய கேள்வி. தொடர்ச்சியாக இந்த திராவிட அரசு மக்களை பார்ப்பனர்கள் பார்ப்பினு சொல்லி பேசிட்டு இருக்கிறது ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா எஸ் வி சேகர் திமுகக்குள்ள என்னன்னா அவர் திராவிடர்னு சொல்லிட்டாராம், அதனால வேண்டி அவர் வந்து உள்ள கட்சிக்குள்ள வச்சுட்டாரு. பெரியார் சொல்றாரு, பாப்பா வந்து ஏன் உள்ள வச்சுக்க கூடாதுன்றதுக்கு எதுக்கு திராவிடர்னு நான் பேர் வச்சேன்னா, தமிழன்னு சொல்லிக்கிட்டா பாப்பாலாம் உள்ள வந்துருவான், திராவிடன்னு சொன்னா பாப்பா உள்ள வரமாட்டான், அதனாலதான் திராவிடம்ன்றதை நாங்கள் தூக்கி பிடிக்கிறோம், அந்த பேர் வைக்கிறோம். தமிழனுக்கான கட்சினாக்கா நாங்களும் தமிழ் தானே பேசணும் அப்படின்னு பாப்பா உள்ள வந்து உக்காந்துக்குவான்னு சொன்னார்ல. இப்ப அந்த பெரியாரும் நீங்க வலது பக்க பாக்கெட்ல வச்சுக்கிறீங்க. பெரியார் அப்படி சொல்லி விலைக்கு வச்ச அந்த பார்ப்பனரை வந்து எஸ் வி சேகரை தூக்கி இடது பக்கம் பாக்கெட்ல வச்சுக்கிறீங்க. ஒரு பக்கம் பெரியார் சிலையும் ஒரு பக்கம் பெருமாள் சிலையும் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப கேட்டா இவர் ஒண்டி போதும் நமக்கு அப்படின்றீங்க. என்னத்துக்கு? பார்ப்பனர் ஓட்டுல உங்களுக்கு அப்படியே வந்து குவிஞ்சிருமா? அப்படி ஒரு நினப்பு இருக்குதா? பார்ப்பனர்கள் இதெல்லாம் ஏற்கிறார்களா? உங்களுடைய பித்தலாட்டம் அவங்களுக்கு தெரியாதா? நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குது. ஒரு குற்றவாளின்னு சொல்ற ஒரு நபரை நீங்க தூக்கி பக்கத்துல வச்சுக்கிட்டு பெண் பத்திரிகையாளர், குறிப்பாக திமுகவுக்கு சாதகமாக இருந்த பெண் பத்திரிகையாளர் கூட சொல்லலாம், அது கூட வேண்டியதில்லை, நடுநிலையா நிற்கக்கூடிய பெண்கள் எல்லாருமே சேர்த்து கூட சொல்லலாம், கொச்சப்படுத்தி இருக்கிறாரு. தீர்ப்பு வந்திருக்குது. எதுக்காக இந்த நேரத்துல கூப்பிட்டு அவர் நீங்க வைக்கிறீங்க பக்கத்துல? அப்ப இந்த பார்ப்பனர் தலைமை, ஏன்னா இவர் மூலமா நீங்க ஆர்எஸ்எஸ் தலைமைக்கு என்ன சொல்ல வரீங்க? நாங்கள் எல்லாம் அணுக்கமாக தான் இருக்கிறோம், இந்துத்துவாக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளோ செய்துட்டோங்க, இதை பாருங்க பார்ப்பனர்களை தூக்கி நாங்கள் உள்ள வச்சுக்கிட்டோம். இதெல்லாம் நீங்க வந்து ஆர்எஸ்எஸ் தலைமைக்கும் பாஜக தலைமைக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு மறைமுகமான சிக்னல். இவ்வளவும் செய்து விட்டு Seeman வந்து பாஜகவோட நிழல் யுத்தத்துல இருக்கிறார், நாங்க நிஜ யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். எது இதுவா சமஸ்கிருதம் சொல்லி திராவிட முறைப்படி அவருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை நாங்கள் செய்தோம்னு சொல்லி சமஸ்கிருதத்தை ஒட்டி பேசிட்டு பரிவட்டம் கட்டுறது வந்து திராவிட மரியாதையாது. எந்த விதத்துல இது சரியானது சொல்லுங்க? பெரியார் ஈவே ராமசாமி நாயக்கர் ஒன்று சொன்னார், திமுக காரன் பதவிக்காக என்ன வேணாலும் செய்வான்னு ஒரு வார்த்தையை மோசமா சொல்றார். அது நம்ம சொன்னா நல்லா இருக்காது. ஏற்கனவே ஆடிட்டர் குருமூர்த்தி ஒரு ஸ்டிக்கர் மாதிரி போட்டு அறிவாலயத்துக்கு முன்னாடி அது பேர் இருக்கிற மாதிரி திமுக காரன் கூட்டியும் கொடுப்பான் பதவிக்காக அப்படின்னு இருந்தது. நான் சொல்லலை, அதை ஆடிட்டர் குருமூர்த்தியும் சொல்லலை. என்ன சொன்னது முழுக்க உங்க ஈ வே ராமசாமி நாயக்கர் உங்க தந்தை தான் அந்த மாதிரி சொல்லிக்கிறார். இப்ப நீங்க அப்படி இல்லை செய்துக்கிட்டு இருக்கீங்க. எந்த காலத்துல நீங்க பார்ப்பன எதிர்ப்புன்னு சொல்ல வரீங்க? துக்ளக் சோ குருமூர்த்தி ஆடிட்டர் குருமூர்த்தி தயவுல தொண்ணூத்தி ஆறுல நீங்க வெற்றி பெற்றீங்களா இல்லையா? ரெண்டு பேரும் களம் இறங்கி பக்கபலமாக இருந்து ரக்க கட்டிட்டு திமுகவுக்கு வேலை செய்து ஜெயலலிதாவை தோற்கடிச்சே தீரணும், கருணாநிதி வந்தே தீரணும் சொல்லிட்டு மூப்பனார் அந்த பக்கம் கொண்டு வந்து சேர்த்து கூட்டணியை உருவாக்கி ரஜினியுடைய வாய்ஸை சேர்த்து வச்சது யார் அப்ப? இது இந்துத்துவ தனம் இல்லைன்னா என்ன இது? இது பாஜக தனம் இல்லைன்னா என்ன இது? எப்படி நீங்க வந்து நிஜ யுத்தம் போடுறீங்க, சீமான் நிழல் யுத்தம் போடுறாருங்களா? புரியல உங்களுக்கு. பாஜக கூட கூட்டணியிலிருந்து மந்திரி பதவியை அறிவிச்சு கோடி கோடியா அங்கேயும் அடிச்சு கொழுத்த மந்திரி பதவியை சம்பாரிச்சுக்கிட்டு அனுபவிச்சுட்டு இங்கே சட்டமன்றத்துக்குள்ளேயும் பாஜக கொண்டு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள அறிமுகப்படுத்தி தோல்ல தூக்கி சுத்துனது நீங்க, பாஜக கூட தொடர்பாக ஆதாயத்தை அடைஞ்சிட்டு இருக்கிறது நீங்க, Seeman வந்து நிழல் யுத்தம், நீங்க வந்து நிஜ யுத்தமா நீங்க? புரியல. மக்கள் எல்லாத்தையும் மறந்துகிட்டே இருப்பாங்க. ஒண்ணும் இல்லை, ஒரே ஒரு விஷயம் Annamalai கிட்ட கேட்கறது, திமுக ஃபைல்னு வெளியிட்டாங்க, அது ஏன் இன்னும் அப்படியே இருக்குது? நீங்க நிஜ யுத்தம் பண்றதா அந்த ஃபைல் நேரம் வேலை செஞ்சிருக்குமா இல்லையா? அந்த ஃபைல் மேல நடவடிக்கை பாஞ்சிருக்குமா இல்லையா? அதை வச்சுக்கிட்டு குறிப்பா அந்த சொத்துக்கள்லாம் எங்கெங்கெல்லாம் எவ்வளவு இருக்குது பட்டியல் அவர் தான் வெளியிட்டு இருந்தார். ரெய்டு நேரம் நடந்திருக்கணுமா இல்லையா? விசாரணை நடந்திருக்கணுமா இல்லையா? இடி வந்திருக்கணும், அமலாக்க அமலாக்கத்துறை வந்திருக்கணும், வருமான வரித்துறை வந்திருக்கணும், சிபிஐ வந்திருக்கணும். இதுக்குள்ளார இவ்வளவு விஷயம் இருக்குது, இதுக்குள்ளார ஒண்ணுமே வரலையே. அந்த ஃபைல் வெளியிட்டது அப்படியே இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளவு சொத்துன்னு வெளியிட்டாரு. இப்ப திமுக பாஜகவோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்குதா, இல்லை நிழல் யுத்தம் பண்ணுதா, ஷேடோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கா? இப்ப சேகர் பாபு அதை தான் சொல்றாரு. இப்ப இது உண்மையிலேயே நீங்க ஷேடோ ஃபைட் பண்ணிட்டு இருக்கீங்களா நிஜ யுத்தமான்ற பெரிய கேள்வி மக்கள்கிட்டே தெரியுது. திமுக ஃபைல்ல ஒண்ணு கூட விசாரணைக்கு வரவே இல்லையே. கள்ள உறவு ஒரு நிழல், சும்மா சண்டை போட்டுக்குவோம் ரெண்டு பேரும். பாராளுமன்றத்துக்குள்ள கொதிச்சு போராட வேண்டியது, வெளியில வந்து அதே மந்திரிக்குள்ள சிரிச்சு பேசிட்டு விளக்க சிரிச்சிட்டு பேசிட்டு வர வேண்டியது. அவர் மன்னிப்பு கேட்கிறாரு, பிறகு நீங்க வந்து கொடும்பாவி கொளுத்துறீங்க. இதை பத்தி ஏற்கனவே பேசிட்டேன். மக்களை திரும்ப திரும்ப நீங்கள் மடை மாற்றி கொண்டு இருக்கிறீர்கள், ஏமாத்திக்கிட்டு இருக்கிறீங்க. ஊர்ல போறவங்க வரவங்கலாம் பி டீம் சொல்லிட்டு நீங்க தான் பி டீம் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஊர்ல போறவங்க வரவங்கலாம் நிழல் யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறீங்க பாஜக சொல்லிட்டு நீங்க தான் நிழல் யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அச்சு அசலாக நகல் எடுத்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு நகலாக இங்க திமுக இருந்துகிட்டு இருக்கு. பல விடயங்கள்ல ஒரு பெரிய வட்டி பட்டியலே விடலாம், நெடுக்க இருக்குது, வழி நெடுக்க இருக்குது. முக்கியமான உங்களுடைய எல்லா நிகழ்வுக்கும் பாஜகவை அழைச்சது, எல்லா நிகழ்வுக்கும் பேசுனது அவங்கள தான். எல்லாம் கூட வச்சுக்கிட்டு பாஜகவை உங்களுக்கு மேல இருக்கிற விசாரணைகள்லாம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. அதனுடைய பெரிய பட்டியல் இருக்குது. இப்படி எல்லா ஆதாயத்தை அடைஞ்சிட்டு இருக்கிற நீங்க நிஜமான யுத்தம் பண்றீங்க. ஒரு ஆதாயமும் அடையாத naam tamilar கட்சி Seeman வந்து நிழல் யுத்தம் பண்ணிட்டு இருக்கிறாருன்றத அந்த மக்கள் மத்தியில வைக்கிறோம். இது ஒரு பெரிய விவாதமாக பேசப்பட வேண்டும். உண்மையிலே சரியாக இருந்தாங்கன்னா யார் நிழல் யுத்தம் நிஜ யுத்தம்னு ஒரு பட்டியல் போட்டு விவாதிச்சாங்கனாக்கா மக்களுக்கு ஒன்று நிறைய விஷயங்கள் இதன் மூலமாக சொல்லலாம். ஊடகம் அதை செய்கிறதா நம்ம பார்ப்போம். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.